நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல உங்களுடைய வெற்றியை தடுக்கும் எதிரி யார் என்பது பற்றி பார்க்க இருக்கோம். எதிரி அப்படின்னு சொன்னதும் நம்ம மனிதர்களை தான் நினைப்போம். ஏன்னா எதிரிகள்னு சொன்னதுமே அவங்க நிச்சயமாக நமக்கு பிடிக்காத மனிதர்களாதான் இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய எண்ண ஓட்டம் அங்குதான் போகும். ஆனா நம்மளுடைய வெற்றியை தடுக்கக்கூடிய நம்மளுடைய எதிரிகள் வெளியில இல்ல, நமக்குள்ளேதான் இருக்காங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிரிகள் நம்மளுடைய தீய எண்ணங்கள். எத்தனையோ தீய எண்ணங்கள் இருந்தாலும் நம்மளுடைய வெற்றியை தடுக்கக்கூடிய முக்கியமான இரண்டு தீய எண்ணங்கள் என்னன்னா சோம்பல், எதிர்மறையான எண்ணங்கள். இந்த இரண்டும் தான் உங்களுடைய வெற்றியை தடுக்கும் முக்கியமான எதிரிகள். இந்த இரண்டும் நமக்குள்ளே இருந்தாலே வெளியில் இருந்து நமக்கு புதிதாக எதிரிகள் யாருமே வரவேணாம். நாம் வெற்றி பெறாமல் இருப்பதற்கு அதுவே பார்த்து கொள்ளும். உங்ககிட்ட கடின உழைப்பு இருக்கு, ஆனா நேர்மறையான எண்ணங்கள் இல்ல அப்படின்னாலும் உங்களால வெற்றி பெற முடியாது. ஒருவேளை உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் இருக்கு, ஆனா உங்களுக்கு கடினமாக உழைப்பது பிடிக்காது, சோம்பலாக இருப்பீங்க அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னாலும் உங்களுடைய வெற்றியை அது தடுக்கும். அப்ப நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா கடின உழைப்பும் வேணும், நேர்மறையான சிந்தனையும் வேண்டும். நேர்மறையான எண்ணத்தோடு கடின உழைப்பை கொடுங்கள். முக்கியமாக மனதை ரொம்பவுமே சுத்தமா வச்சுக்கிறணும். நம்மளோட வீட்டையும் நம்மளோட உடம்பையும் எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறது முக்கியமோ அதே போல நம்மளுடைய மனதை ரொம்ப தூய்மையா வச்சுக்கிறணும். கண்ட குப்பையெல்லாம் நம்மளோட மனசுல சேர்த்து வச்சோம்னா அதுவே நம்மளுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கும். அதனால உங்களுடைய மனதை அழுக்காக்கக்கூடிய, குப்பையாக்கக்கூடிய தீய எண்ணங்கள் வந்துச்சுன்னா அதை அப்பப்பயே உடனே உடனே தூய்மை செஞ்சு அந்த குப்பைகளை நீங்க வெளியில போட்டுருங்க. வெளியில் இருக்கும் எதிரிகளை விட நமக்குள்ளே இருக்கின்ற தீய எண்ணங்களே மிகப்பெரிய எதிரிகள். நம்முடைய தீய குணங்களை நம்ம வெற்றி கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நல்ல எண்ணத்தோடு கடினமாக உழைப்பவர்களுக்கு இறைவனே துணை இருந்து வெற்றியை கொடுப்பார். நம்பிக்கையோடு உழையுங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம சிவாய.